பாஜக அழுத்தத்திற்கு அடிபணியாமல் Vijay அரசியல் செய்வதாக தவெக கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் தெரிவித்துள்ளார். மதுரையில் உள்ள Vijay இன் தீவிர ஆதரவாளர் முனீஷ் பாண்டியர்களின் இல்ல திருமண விழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை முடிவு என்றும் பாஜக அழுத்தத்திற்கு அடிபணியாமல் Vijay அரசியல் செய்வதாகவும் தெரிவித்துள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இவ்வளவு மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ஊழல் முன்னாடி இல்லாத அளவுக்கு ஊழல் இருக்கு. குடும்ப ஆட்சி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இளைஞர்கள் வேற யாருமே கட்சியில போய் சேர்ந்தாலும் எந்த பதவியும் கிடைக்காது. ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துக்கு மட்டுமே பதவி எல்லாம் கிடைக்கக்கூடிய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த மாதிரி ஒரு மக்கள் கடும் கோபத்தில் இருக்கும் ஒரு திமுகவோட கேப்டன் அவர்களின் கட்சி சேர்ந்திருப்பது அவர்களின் முடிவு. தோற்கிற கட்சியோட அவங்களும் சேர்ந்து தோக்க போறாங்க, அதுதான் தெரியும்.
திருமாவளவன் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல என்ன சொல்றாருன்னா, தமிழக வெற்றிக்கழகம் என்னை கூட்டணிக்கு அழைச்சாங்க, நான் மறுத்துட்டேன் அப்படின்னு பேசியிருந்தாரு ஒரு கூட்டத்துல. அந்த மாதிரி எதுவும் அழைப்பு விடுத்திருக்கீங்களா?
அதிகாரப்பூர்வமாக எந்த விதமான அழைப்பும் நாங்கெல்லாம் நடக்கல. எந்த கட்சியோட கூட்டணி நடக்கல. கூட்டணி குறித்து தலைவர் தான் முடிவு. வெளியில வரல அப்படின்னு சொல்றீங்க, மக்கள் இன்னும் அதிக இடத்துக்கு போகணும்னு சொல்றீங்க. என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். எப்படி இப்போ ஒரு பர்ம ஒரு கூட்டம் வாங்குறதுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கு ஆளும் கட்சிக்கு எளிதில் கிடைக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள்ல அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. தமிழக வெற்றி கழகம் மட்டும் ஊர்பட்ட நூற்றுக்கணக்கான கண்டிஷன் சொல்றாங்க. ஏற்கனவே சேலத்துல முதல் சேலத்துல இப்ப நடந்தது, அதற்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே திட்டமிடப்பட்டது. ஏன் அது பர்மிஷன் எங்களுக்கு கிடைக்கல சொல்லுங்க. வேலூர்ல அதே மாதிரி இப்ப அடுத்த கூட்டம் வேலூர் நடக்குது. இப்பதான் நாங்க திட்டமிட்டோமா? இதுவும் ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னாடி நாங்க திட்டமிட்டோம். எங்களுக்கு தொடர்ந்து இதே மாதிரி ஒரு ஆஹ் எங்களை அனுமதிக்க அனுமதி எந்தெந்த விதத்துல அனுமதி மறுக்கப்படணுமோ அந்த அந்த விதத்துல அவங்க ஆளுங்கட்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு என்ன ஒன்றியத்தில் இருக்க ஆளும் கட்சி அழுத்தம் கொடுக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா தலைவரோட ஸ்டாண்ட் என்னன்னு உங்களுக்கே தெரியும். மகாபலிபுரத்துல என்ன சொன்னாருன்னு சொல்ல தெரியும். மதவாத சக்தியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதை விட ஒரு தெளிவான ஸ்டாண்ட் யாரும் சொல்ல முடியும்? நீங்க எப்படி வந்து பாஜகவை எதிர்த்து எதுவும் சொல்லவில்லை என்று சொல்வதை முற்றிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இல்ல, துணிச்சலா முதல்ல சொன்னீங்க தோல்வி எதிர்ப்பு. இப்ப துணிச்சல் கூட டைல்யூட் ஆயிருக்க மாதிரி வர சிபிஐ என்கொயரிக்கு அப்புறம்
நான் அதை தான் சொன்னேன். நான் இப்ப அப்பெல்லாம் அழுத்தமே இதை கொடுக்க ஆரம்பிக்கல, இப்பதான் அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிபிஐ என்கொயரி சரி, படம் பிரச்சனை என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். இவ்வளவு அழுத்தங்களுக்கு பிறகும் என்ன கூட்டணி குறித்து மதவாத கட்சியோடு கூட்டணி இல்லை என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை இதற்கு மேல என்ன சொல்ல முடியும்?
தேர்தலுக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்பு எதிர்பார்க்கலாமா சார்? சாரோடது கண்டிப்பா.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உரிய நேரத்தில் கண்டிப்பா.